சத்துணவு முட்டை ஃபேமஸ் அமைச்சர் சால்ட் மேட்டர்ல அசால்ட்டா சிக்கியிருக்காங்களாம். குஜராத் மாதிரி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உப்பு உற்பத்தி அதிகரிக்கணும், இளைஞர்களை அதிக அளவு உப்பு உற்பத்தி தொழில ஈடுபடுத்தணும். இப்படி இந்திய தொழில்நுட்ப கூட்டமைப்பு உப்பு மாநாட்டுல அமைச்சர் கீதா ஜீவன் பேசினாங்க. சொன்னதை செய்யறதுதான் பரம்பரை பழக்கமாச்சே. அதனால அமைச்சர் கீதா ஜீவன் மகன் மகிழ் ஜீவன் பேர்ல நைஸ் சால்ட் கம்பெனி உப்பு உற்பத்தியும் நடத்துனாங்க. நல்ல விஷயம் தானேன்னு தோணும். ஆனா யாரோ அமைச்சராம், யாரோ அமைச்சரோட மகனா, ஏதோ ரெண்டாயிரம் ஏக்கர்ல உப்பளமா, உப்பளத்துக்காக இருநூறு ஏக்கருக்கு மேல அரசு புறம்போக்கு நிலத்தை ஆட்டைய போட்டாங்களாம். கூட.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க ஸ்டாலினுக்கு மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்கே ஏற்றுமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
அவர் த- தன்னிச்சையா அவருடைய சுதந்திரமான மனப்பாங்குல சிந்தனையில அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலினுடைய அடிப்படையில் ஆலோசனையில் அவர் கட்சியை தொடங்கியிருக்கிறார். அவருக்கு நான் ஆலோசனை சொல்வதற்கு யார்?